உடம்பு சரியில்லாதனால நம்ம வந்து வேறு மாதிரி ஃபுட்டு சாப்பிட முடியாது. பிரெட் சாப்பிட்றது நல்லது தான். ஆனால் ரொம்ப இனிப்பாக இருக்குமா என்னன்னு தெரியல, சாப்பிட்டா தான் தெரியும். பார்த்தீங்களா, முருங்கை முருங்கை இலையை வந்து இப்படி அரைகுறையாகவும் அரைச்சி இவ்வளோ இருக்கு பாருங்க. வெந்தயம் முதற்கொண்டு இருக்குங்க பாருங்க. அது பவுடர் வச்சா வைக்கிறாங்க, வெந்தயம் பவுட்ரு. ஃபிங்கர் லெமன் அதை வந்து நம்ம இப்படி ஸ்க்வீஸ் பண்ணி அப்படி எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஐயோ எப்படி இருக்கு பாருங்க, லெமன், ஃபிங்கர் லெமன் சாப்பிடுவோமா? இங்கே பாருங்க. ம் பா பயங்கர புளி பிடிக்குது. ஜுரமாக இருக்கிறதுக்கு வந்து இது சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக எனர்ஜைசிங்காக இருக்குது. ஆனால் இது ஃபிங்கர் லெமன் இல்லை, இது ஃபிங்கர் பொட்டேட்டோ. இது லெமனு, அது ஃபிங்கர் பொட்டேட்டோ. நீள நீளமாக இருக்குது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக. சில்லியை பாருங்க, அப்படி கட்டு கட்டு கட்டாக வச்சுருக்காங்க, இலையோட சேர்த்து வச்சுருக்காங்க. இலையும் குக் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. அப்புறம் கிரேப்ஸ் மாதிரி இருக்கு பாருங்க இது. ம் ம் புளிக்குது லைட்டாக, ஏன்னா செம ரிச்சாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. பாருங்க, அவர் கடைக்கார அண்ணாக்கிட்ட கேட்டேன், அவர் வந்து உடச்சுட்டாங்கன்னு உடச்சு வந்துட்டாரு. இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்க, இங்க பாருங்க, இங்கே பாருங்க, ஃப்ரீ சாம்பிள் ஃப்ரீ சாம்பிள் கூவிட்டு இருக்காப்புல. சூப்பு நம்ம ஒன்று சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு பீஸ் எடுத்திருக்கோம். இது வந்து ஹாஃப் சென்ஸ், அதாவது ஹாஃப் சென்ஸ் இல்லை, ஹாஃப் யூஎஸ்டி போல், அதாவது அரை யூஎஸ்டி.
நம்ம அந்த சந்தையிலேருந்து அப்படியே கிளம்பிட்டோங்க. இப்போது இப்போ நம்ம பஸ்ஸை பிடிச்சது கரெக்டாக வெளில வந்த உடனே பஸ் வந்துச்சு, டப்புன்னு தாவியாச்சு, போய்கிட்டே இருக்கோம். வாங்க இன்னும் ஸ்பெஷலான லொக்கேஷன்லாம் பார்ப்போம்.
என்ஜாய் பண்ணியிருப்பீங்க சான் ஃப்ரான்சிஸ்கோவில் இந்த கிராமத்து சந்தையை காட்டினதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி அப்படியே போய்கிட்டு இருக்கோம். இப்போது போகிற வழியில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாமே வீடு இந்தமாரி ஆர்கிடெக்சரில் தான் கட்டியிருக்காங்க, யூரோப்பியன் ஸ்டைலில் இருக்குது.
இங்கே பாருங்க, நம்ம வந்து இப்போ வந்து இன்னொரு ஜங்ஷன் வந்திருக்கோம். இந்த ஜங்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா மெக்சிகன் ஸ்டைலில் நிறைய வந்து அந்த மெக்சிகன் ஸ்டைலில் இருக்குன்றாங்க. இந்த பெயிண்டிங்ஸு, அதுக்கப்புறம் அந்த ஃபுட்டு, ஒரு சில ப்ராடக்ட்ஸ்லாம் கூட கிடைக்குன்றாங்க. இந்தியன் ப்ராடக்ட்ஸும் கிடைக்குன்றாங்க. அதனால் நம்ம இந்த சந்துக்கு அப்படியே நடந்து போக போகிறோம். போயிட்டு எல்லாத்தையும் வாக்கிங் டூர் மாதிரி காட்டிடுறேன் உங்களுக்கு. வாங்க, மெக்சிகன் ப்ரெட் ஒன்று பார்த்தோம் இந்த இடத்தாண்ட, சூப்பராக இருந்துச்சு. நிறைய கலெக்ஷனு, நம்ம ஊர் பேக்கரி மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு லைட்டாக. இல்லை க்ரீம் பண்ணு, அதுக்கப்புறம் அந்த ஜாம் பண்ணு, அதெல்லாம் பாருங்கள். அப்படியே நம்ம ஊர் ஞாபகம் வந்துருச்சு இதை பார்த்த உடனே. சரி உள்ளே போகலான்னு உள்ளே போயிட்டு வாங்கலான்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு எவ்வளோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக தாங்க இருந்தது. ஒன்று வந்து பதினஞ்சு ச்சே பதினஞ்சா ஒன் பாயிண்ட் ஃபைவ் யூஎஸ்டி அப்படின்னா நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ வரும்ன்றது நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா இருக்குது. மற்ற கடைகளை கம்பேர் பண்ணும்போது இங்கே நிறைய கலெக்ஷன் இருந்தது. அதேமாரி ப்ரைஸும் கொஞ்சம் ரீசனபுளாக தான் இருந்தது. அதனால் அப்படியே நல்லா இருந்துச்சு, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருந்துச்சு எல்லாத்தையும். பாருங்கள்,
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்று இல்லை ஒன் ஃபிஃப்டின்றாங்க யூஎஸ்டி. ரொம்ப சீப்பாக தான் தெரியுது. நிறைய கலெக்ஷன் இருக்குது. இந்த கடையில் ஒரு நாலு பிரெட்டு சூஸ் பண்ணாங்க. எல்லாமே ஒன் பாயிண்ட் ஃபைவ் பாருங்க, முரட்டுத்தனமாக இருக்குது. இது எப்படி சாப்பிட போகிறோன்னு தெரியல. ஆல்ரெடி ரொம்ப இதுவாக இருக்குது. உடம்பு சரியில்லாதனால நம்ம வந்து வேறு மாதிரி ஃபுட்டு சாப்பிட முடியாது. பிரெட்டு சாப்பிட்றது நல்லது தான். ஆனால் ரொம்ப இனிப்பாக இருக்குமா என்னன்னு தெரியல, சாப்பிட்டா தான் தெரியும். சரி ஓகே, வாங்கியாச்சு. ஆறு டாலர் நாலு பிரெட் வாங்கியிருக்கோம். எல்லாமே one point five six U S D. Okay.
ஒரு ஒரு ஏரியாவுமே ஒரு ஒரு தெருக்களுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்குதுங்க. சான் ஃப்ரான்சிஸ்கோ, நியூயார்க் அது மாதிரிலாம் இல்லை. இங்கே வந்து எவ்ரி டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு நீங்கள் தான் சைக்கிள் எடுத்து ரைட் பண்ணிங்கனாலுமே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு சில இடம் லைட்டாக யூரோப் மாதிரி இருக்குது, ஒரு சில இடம் இப்படி இருக்குது, ஒரு சில இடம் வந்து இப்போ நம்ம உட்காண்ட்ருக்கிறது வந்து ஒரு இஸ்ரேல் ரெஸ்டாரண்ட்டாக. அதுமாரி எல்லா ஒரு மக்களோட கல்ச்சரும் நம்மளால் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுது. நியூயார்க்குன்னு இல்லை, எந்த இது போனாலுமே உங்களால் அப்படி தான் இருக்க முடியும் போல். மேஜரான சிட்டிஸ் எல்லாமே நியூயார்க்கு, சான் ஃப்ரான்சிஸ்கோ நம்ம பார்த்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. நம்ம இந்த இடத்தாண்ட ஏதாவது ஒன்று சாப்பிட்டு அப்படியே கிளம்பலான்னு சொல்லிட்டு அப்படியே வெளில வந்தப்போ பாருங்கள், சாப்பிட்டாச்சு. அவ்வளோ பிரம்மாண்டமான ஃபுட்டெல்லாம் இல்லை, நார்மலான ஒரு ப்ரெட்டு, கொஞ்சோண்டு நடுவில் மீட் இருந்தது, அதுக்கப்புறம் முட்டை, அவ்வளோதான். ப்ரைஸ் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான்.
கார்லாம் பாருங்க எப்படி இருக்குது. இது ஃபுல்லாக நிறைய மெக்சிகன்ஸ் இருக்க இடம் போல. சூப்பராக இருக்குது. அங்கே பாருங்க அந்த பெயிண்டிங்லாம். மெக்கானிக் ஷெட்
இந்த ஜங்ஷனில் தாங்க என்னால் நிறைய மக்களை பார்க்க முடிஞ்சது. நிறைய பேர் இப்படி உட்காந்துட்டு இருந்தாங்க. பஸ் ஸ்டாப் வேறு இது. அந்த சைடில் மெக்டானல்ட்ஸ் வேறு இருக்குது. அதுக்காகவே நிறைய கூட்டம் இருக்குமா என்னன்னு தெரில. ஏன்னா அந்த சைடில் நம்மளால் வந்து ஃபுட்ஸ் வந்து நார்மலான ஃபுட்டாக தான் இருந்துச்சு. மெக்டானல்ட்ஸோ இல்லை இந்த மாதிரி பஸ் ஸ்டேஷனோ இல்லை. இது வந்து ஜங்ஷன் ஏரியா, அதனால இருக்கும்னு நினச்சேன். பட் ஆனால் சைட்லேயும் நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் போட்டு விற்றுட்டு இருந்தாங்க. ஆனால் நம்மளால் அதெல்லாம் வீடியோவில் கவர் பண்ண முடியாது. ஏன்னா வந்து ஒரு சிலதெல்லாம் கொஞ்சம் அந்த மாதிரி எதாவது ப்ராடக்ட் எதாவது இருக்கும்னு நினைக்கிறேன். திருட்டு பொருட்கள் எதாவது இருக்குமா என்னன்னு தெரில. இல்லைனா செகண்ட் ஹேண்ட் ப்ராடக்ட்ஸை கூட இவங்க வந்து வீடியோலாம் எடுக்க விட்றதில்ல, கொஞ்சம் கோவப்படுறாங்க. அதனால் நம்ம அந்த சைட் போகிறதுக்கே கொஞ்சம் இதுவாக தான் இருந்தது, பதட்டமாக. பட் இருந்தாலும் முடிஞ்ச அளவு காட்டை பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் அப்படி இப்படி போயிருப்பேன் பாருங்கள். இன்னொரு நல்ல செய்தி, இங்கே இந்தியன் இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் கிடைக்குன்றாங்க. பார்ப்போம் அதையும்.
கதை வீடு மாதிரி இருக்கு, செம்மையா நிறைய கடைகள் இருக்கு இந்த சந்தையில்.
பார்த்தீங்களா மக்களே, கேட்டிங்களா சத்தத்தெல்லாம்? அந்த மாதிரி மியூசிக்காக தான் இருக்குது. இவங்களுக்கு வந்து அவ்வளோவா இங்கிலீஷும் தெரியாது. பட் ஆனால் நிறைய மக்கள் வந்து மைக்ரேட் ஆகி இப்போ யூஎஸ் உள்ள தான் இருக்காங்க. அதனால் வந்து நம்ம எல்லாருமே யூஎஸ்ஏல இருக்கவங்க எல்லாருமே இங்கிலீஷ் பேசுவாங்கன்றது தப்பான நோஷன் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அவங்களும் நம்மள மாதிரி தான் கொஞ்சம் தடுமாறுறாங்க. இங்கிலீஷ்லேயே சுத்தமாக வரல நிறைய பேருக்கு. ஸ்பானிஷ் பேசுவாங்க, ஏன்னா அவங்க அந்த ஊரில் வந்து அதுதான் அஃபிஷியல் லாங்குவேஜ் மாதிரி. அதனால் வந்து உங்களுக்கு ஸ்பானிஷ் தெரிஞ்சால் நீங்கள் அதான் நார்த் அமெரிக்கா சவுத் அமெரிக்கா ரெண்டுத்துலேயுமே சர்வைவ் ஆகலாம் போல் என்னை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி தான் இருக்குது. நிறைய அந்த ஊர் மக்களை நம்மளால் பார்க்க முடியுது. மைக்ரேட் ஆன நிறைய மக்கள் வந்து இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம எப்படி இந்தியன்ஸு சைனீஸ் எல்லாருமே வந்து இங்கே வந்து செட்டில் ஆகியிருக்காங்களோ அதே மாதிரி தான் அவங்களும் போல். அதனால் வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. நம்மளால் கம்யூனிகேஷன்லாம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு சில ஏரியாலாம் போனோம்னா, இல்லை ஒரு சில மார்ட் போனாலுமே கொஞ்சம் அது இதுவாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, அன்னை தெரேசா, அதுக்கப்புறம் நம்ம மகாத்மா காந்தி எல்லாத்தையும் வந்து பெயிண்டிங் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. நல்லா அழகாக கைவண்ணத்தை காட்டியிருக்காங்க அங்கங்கே இல்லை.
இங்க பாருங்க, ஒருத்தர் வந்து பெயிண்டர் வந்து பயங்கரமாக வரைஞ்சிக்கிட்டு இருக்காரு. வீட்டை பாருங்க எப்படி ஆக்கிட்டாரு பாருங்க, செம்மையா.
பார்த்தீங்களா, இப்போ தான் நான் உங்களுக்கு சொல்லி முடிக்கலை கைவண்ணத்தை காட்டியிருக்காங்கன்னு. நம்ம கண் முன்னாடியே லைவாகவே இங்கே ஒருத்தர் வந்து ஆர்டிஸ்ட்டு வரைஞ்சி தள்ளிட்டுருக்காரு. பயங்கரமாக இருக்குதுல்ல வீடு, சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக. யூஎஸில் இந்த மாதிரி ஒரு வீடை நம்ம நினச்சி கூட பார்க்கல. தைவானில் இதுக்குன்னே ஒரு ஸ்ட்ரீட்டே இருக்கும். அந்த வில்லேஜ்லாம் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். நம்ம வீடியோக்களை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க அதை பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து ஆனால் ஆட்களை வந்து வரைஞ்சிருக்காரு. என்னன்னு தெரில, இது ஏதாவது ஸ்கூலா என்னன்னு தெரில, அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்காரு. பாருங்கள், நம்ம இப்போ வந்து இந்தியன் ஸ்டோர் மாதிரி ஒரு ஸ்டோர் இருந்தது. இது உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் இன்க்ரீடியன்ட்ஸ் இல்லாமல் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ், நம்ம கேள்விப்படாத இன்க்ரீடியன்ட்ஸ் நிறையவும் பார்க்க முடிஞ்சுது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுங்க. நம்ம எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் இப்படி ஒரு கடை சூப்பராக இருக்குது. ஆனால் எல்லாமே ஆர்கானிக் மாதிரி தெரியுது. அதனால் வந்து ப்ரைஸ் கொஞ்சம் அதிகம்தான். பட் இருந்தாலும் இன்க்ரீடியண்ட்டே கிடைக்காம இருக்கிறதுக்கு அட்லீஸ்ட் ஏதோ ஒன்று நம்ம கண்ணில் பட்டுச்சே, அது வரைக்குமே சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், முருங்கை இலை எவ்வளோ அழகாக ப்ராசஸ் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள்.
பார்த்தீங்களா, முருங்கை முருங்கை இலையை வந்து இப்படி அரைகுறையாகவும் அரைச்சி பவுடராகவும் அரைச்சி விற்கிறாங்க. ஃபிஃப்டீன் யூஎஸ்டிங்க, ஃபோர்டீன் யூஎஸ்டி. நம்ம ஊரில் எவ்வளோ சீப்பாக இருக்குது. ஆ, சாப்பிடாம கொழுப்பு எடுத்து போய் தெரியும். இங்கே பாருங்க, யூஎஸில் வந்து இப்படி தான் விற்றுக்கிட்டு இருக்காங்க. எல்லா வகையானதும் இருக்குது. வேறு வேறு ஹெர்ப்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க இந்த கடையில். இங்கே பாருங்க, நட்சத்திர இலை இதுவா இது பாருங்கள், டுவெண்ட்டி எயிட் யூஎஸ்டிங்க, ரொம்ப ரொம்ப அதிகம். இது எல்லா இன்க்ரீடியன்ஸுமே இருக்குது இந்த கடையில். இந்த மெக்சிகன் ஸ்ட்ரீட்டில் தான் இருக்கும். இன்னும் போகிற வழியில் அப்படியே இதை பார்த்தேன். சரி உள்ளே இறங்கி பார்ப்போம்னு பார்த்தா எல்லாமே இருக்குது இங்கே. எவ்வளோ இருக்குது பாருங்கள். வெந்தயம் முதற்கொண்டு இருக்குது இங்கே பாருங்கள். அது பவுட்ரு வச்சா விற்கிறாங்க, வெந்தயம் பவுட்ரு.
பாருங்கள், தைவானை விட இங்கே வந்து நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் கிடைக்குதுங்க. நம்ம இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் தைவான் வந்து ஏசியாக்குள்ளேயே இருக்குது. ஆனால் இது எவ்வளோ தாண்டி இருக்குது, கடல் தாண்டி வரணும், அதுவும் கடல் தாண்டி தான் வரணும். பட் இருந்தாலுமே இவ்வளோ பொருட்களும் இங்கே யூஎஸில் ஈஸியாக கிடைக்குது. ம் அதுவே பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக இருக்குது. அப்பா பயங்கரம். ம் அந்த அளவுக்கு வந்து நிறைய ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க போல் நமக்குள்ளே.
Oh, pero como es, pero este allá no.
இங்கே பாருங்க, இந்த கடையில் வந்து சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஜீரோ ஜீரோ தான் போட்டிருக்காங்க ஹோல் சிக்கனு. இங்கே பாருங்க, சிக்கனை பாருங்க, அழகாக பார்பிக்யூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அவசரப்பட்டு இன்னொரு கடையில் சாப்பிட்டோம், ரொம்ப அநியாயங்க. இருபத்தோரு எஸ்டிக்கு இருபத்தோரு யூஎஸ்டிக்கு சாப்பிட்டோம், ஒன்றுமே இல்லை. இது எவ்வளோ பரவாயில்லைங்க, நல்லா இருக்குங்க. பாருங்க, பார்த்து வாங்கி சாப்பிடுங்க நீங்கள் வரீங்கன்னா, நல்லா இருக்கு. இந்த லொக்கேஷனில் நிறைய கடைகள் இருக்குது, தாராளமாக வந்து சாப்பிடுங்க.
இங்கே பாருங்க, யூஎஸில் இந்த மாதிரி முன்னாடியே போட்டிருக்காங்க. இந்த ஏரியாவில் மெக்சிகோ ஏரியாவில் தான் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகழகாக போட்டிருக்காங்க. நமக்கு ஒன்று வேணுமா ரெண்டு வேணுமான்னு ஈஸியாக சொல்லிக்கலாம், அவங்கள புரிய வச்சுக்கலாம் ஈஸியாக. பாருங்க, நிறைய கடைகள் இருக்குது. இங்கே இப்போ எத்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அதில் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், மிஷின் சைனீஸ் ஃபுட், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஃபுட் டு கோன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது பார்சலை தான் அப்படி வந்து போட்டிருக்காங்க. இந்த ஊரில் வந்து food to go food to கோன்றாங்க. Free டெலிவரியும் போட்டிருக்காங்க. ஃப்ரீ டெலிவரிலாம் ரொம்ப கஷ்டம் தான் இந்த ஊரில், இருந்தாலும் இந்த விலையில தராங்க. பா என்னங்க யூஎஸில் அது வெயில் அடிக்கலைன்றாங்க. வெயில் அடிக்கல, கா டெம்பரேச்சர் ஓகே தான், வெயில் ஆனால் சுள்ளுன்னு மூஞ்சில் அடிக்கும் போது ஒரு மாதிரி ஆகுது. பாருங்க எப்படி அடிக்குது பாருங்க வெயில், செம்மையாக இருக்குது. பட் குளிராகவும் இருக்குது காற்றடிச்சா. இப்படி வெயிலும் வந்து லைட்டாக இதுவாகுது, லைட்டாக தான், நம்ம ஊர் அளவுக்குலாம் இல்லாமல் ஓகே தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். இங்கே பாருங்க, அப்படியே இந்த ரோட்டுக்காகவே வந்தாலுமே நிறைய கடைகள் இருக்குது. ஆனால் ரெக்கார்ட் பண்ணுறது தான் ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து ஒரு மாதிரி பார்க்குறாங்க நம்மளை, ரெக்கார்ட் பண்ணுறியான்ற மாதிரியே நம்ம கேட்டுட்டு எடுக்க வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா அப்படியே அரசல் புரசலாக எடுக்க வேண்டியதாக இருக்குது. அதான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு இந்த இடம். மற்றபடி இந்த செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்லாம் உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் காட்டியிருப்பேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளால் ரெக்கார்ட் பண்ண முடியல. ஏன்னா அது ஒரு மாதிரியான இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த பொருட்கள்லாம். அதனால் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க, தெரியும். சரி ஓகே, அதனால் அவ்வளோ நான் காட்டலாங்க. பட் இருந்தாலுமே அந்த இதுவெல்லாம் பார்த்ததுல வந்து ரொம்ப சந்தோஷம். ஸ்பைசஸ்லாம் நம்ம ஊர் ஸ்பைசஸ்லாம் ப்ரைஸ் அதிகமாக தாங்க இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குது. முருங்கை பொடிலாம் இருக்குது, ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. சரி அப்படியே நம்ம வந்து பஸ் ஏறிட்டு வேறு லொக்கேஷன் போனோம். அந்த பஸ் வந்துருச்சு. ஓகே ஏறிடுவோம். பாய் பாய். மக்களே இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு வீடை பார்த்தேங்க. சிக்ஸ்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்னு போட்டிருந்தது. மேலே பார்த்தீங்கன்னா அழகாக இருந்தது. இந்த சைடில் பாருங்க, ஒரு பொண்ணு மாதிரி அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த சைட்லேயும் இன்னொரு பொண்ணு. ஆகா அருமை அருமை, சூப்பர்ல. இப்போ நம்ம கேபிள் காரை ட்ரை பண்ண போகிறோம். அதாவது நம்ம ஊர் ட்ராம் மாதிரியே இருக்குங்க. நம்ம ஊர்லேயே இருந்திருக்குது ரொம்ப ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி. ரொம்ப பழங்காலத்து ஆளுங்களுக்கு தான் அதெல்லாம் தெரிஞ்சிருப்பாங்க, இப்போ யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போல்லாம் ஒன்றுமே இல்லாமல் போச்சு. ஆனால் இந்த ஊரில் இன்னும் ஒரு சில யூரோப் கண்ட்ரிஸ்லாம் கூட இருக்குதுன்றாங்க. இங்கே யூஎஸில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ட்ராவல் பண்ணோம், நைட்டில் ட்ராவல் பண்ணேன். இப்போ வந்து காலையில் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உட்காந்துட்டு அதில் நம்ம ட்ராவல் பண்ணுவோம்.
பாருங்க, நம்ம நடந்து போகும்போது இந்த இடத்தாண்ட வீக்கெண்ட் ஒயின் சேல்னு போட்டிருந்தது. ஒயினுக்கா இல்லை சீஸுக்கா இவ்வளோ கூட்டம்னு தெரியல. இந்த கடை தாங்க. பாருங்க என்ன பண்ணுறாங்கன்றதை பார்ப்போம். எப்படி இருக்கு பாருங்க கடை. வீக்கெண்டு தான் ஆஃபர் கொடுக்குறாங்க போல். என்னவா இருக்கும்?